Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு கனமழை எதிரொலி காரணமாக பதினைந்து மாவட்டத்தில் இன்று விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் இன்றைக்கி ஸ்கூல் காலேஜ்லாம் ஹாலிடே, ஸ்கூல்ஸ்க்கு மட்டும் ஹாலிடேன்னு பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ வாங்க அப்டேட் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேலம், திருப்பத்தூர், தர்மபுரி, வேலூர், ராணிப்பேட்டை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, புதுச்சேரி பகுதிகளில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்று மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. சற்று முன்பு வெளியான தகவல் படி இரண்டு வட்டங்களுக்கு மட்டும் மழை காரணமாக உதகை, கூடலூர் வட்டத்தில் உள்ள அந்த நீலகிரி வட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு டிசம்பர் ரெண்டு இன்று விடுமுறை அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ஐந்து தாலுகாவில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, கல்லூரிகளுக்கும் விடுமுறை. ஸோ எங்கன்னா செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய ஐந்து தாலுகாவில் இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை கொடுத்துருக்காங்க. தொடர் கனமழை எதிரொலி காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது கனமழை காரணமாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகள் இன்றைக்கி வழக்கம் போல் செயல்படும். ஆக மொத்தமாக ஒரு பதினஞ்சு மாவட்டத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரி விடுமுறை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலை பகுதியில் மட்டும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை, பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்டேட் கொடுக்குறதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். Thank you.